வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் மூன்றுக்கான கதையை பார்த்து, யார் தலைவர் பாடத்தில் கதை பார்த்துட்டு அதுக்கான பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். ஒரு அடர்ந்த காட்டில் புலி தலைவராக இருந்தது. புலி எப்பொழுதுமே மற்ற விலங்குகளை அதிகாரம் செஞ்சு பயமுறுத்தியே அந்த காட்டை ஆட்சி செஞ்சு வந்தது. இதையோ இதை பார்க்குற இதில் இருக்கிற அந்த ஒரு முயலுக்கு வந்து ஒரு பெரிய கவலை வந்துச்சு. ஒரு நாள் முயல் வந்து படுத்துட்டே யோசிச்சுட்டு இருந்துச்சு, இந்த காட்டில் யாருமே நிம்மதியாக இல்லை, எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சிச்சு. முயல் யோசிச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்தில் புலி அந்த இடத்துக்கு வந்து, நான் ஒரு தலைவர் வரேன், என்ன கண்டா நீ பயப்பட மாட்டியா, பயமா இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. முயல் சொல்லிச்சு, நான் ஏன் பயப்படணும், தலைவர்னா எங்களை காக்கிறவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. புலிக்கு ஒன்றுமே புரியலை. தலைவர்னா காக்கிறவரா, இது என்ன அப்படின்னு சொல்லி புலி யோசிக்கிற சமயத்தில் முயல் சொல்லிச்சு, நீங்கள் எல்லாரையும் பயமுறுத்துறீங்க, அதனால் உங்களை ப பார்த்து பயப்படுறாங்க. எப்போவுமே ஒரு அதிகாரத்தோட அப்படியே நடந்து வர்றதுனால எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே புலி சொல்லிச்சு, தலைவர்னா அப்படி தானே இருக்கணும், தலைவரை பார்த்து எல்லாரும் பயப்படணும்ல அப்படின்னு சொல்லிச்சு. முயல், இல்லை இல்லை, தலைவர்னா எல்லாருக்கும் மரியாதை அன்பு அதுதான் வரணும், உங்களை பார்த்து பயமாக பயப்படுறாங்க, நீங்கள் எல்லாரையும் பயமுறுத்துறீங்க, அதனால் எல்லாரும் உங்களை வெறுக்கிறாங்க, வேற ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லி முயல் சொல்லிச்சு. முயலோட இந்த பதிலை கேட்ட உடனே, ஓ அப்படியா, எல்லாரும் என்ன தலைவராக ஏற்றுக்கிடணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி புலி கேட்டுச்சு. ம் நான் சொல்கிறேன், என்னை முதல்ல முதுகில் ஏற்றிட்டு போங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு முயல் சொல்லிச்சு. இப்போ பாருங்க, இப்போது புலியோடைய முதுகில் முயல், பொதுவாக புலியோடைய முதுகில் முயல் ஏற முடியாது இல்லையா? இப்போது இந்த காட்சியை பார்த்த மற்ற விலங்குகளுக்கெல்லாம் ஆச்சரியம். ஆ, என்ன மாற்றம், என்ன எங்களால் நம்பவே முடியலையேன்னு சந்தோஷமாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே எல்லா விலங்குகளும் வருது. முயலும் பயம் இல்லாமல் புலி முதுகில் சிரிச்சுக்கிட்டே வருதே அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. எல்லாரும் பார்த்தாங்க. முயல் சொல்லிச்சு, ராஜா உங்கள் குறைகளை கேட்க வராங்க, இந்த காட்டின் தலைவர் உங்கள் குறைகளை கேட்க வராங்க அப்படின்னு உடனே புலி, தலைவர் நம்ம மேலே எல்லா நாளும் அன்பாக தான் இருக்கிறாரு, அதை நம்புங்க சொன்ன உடனே எல்லா விலங்குகளுக்கும் சந்தோஷம். இதை தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், இந்த தலைவர் எங்கள்கிட்ட இப்படி தானே இருக்கணும், அன்பாக இருக்கணும் தானே எதிர்பார்த்தோம்னு சந்தோஷமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த காடே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. யாருக்கும் யாரை பார்த்தும் பயம் இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக அமைதியாக வாழ்ந்தாங்க. இதை பார்த்த புயலு முயலுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுன்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முயலை வந்து சொல்லிச்சு. அதுக்கு நன்றி சொல்லிச்சு. முயல், இல்லை இல்லை, நீங்களும் தான் காரணம், எங்களுடைய உணர்வுகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ அதனால் காடே மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லிச்சு. இப்போல்லாம் அந்த குட்டி முயலுக்கு எந்த கவலையும் இல்லை, சாப்பிட்டு நிம்மதியாக தூக்கம் போடுது. எப்போவுமே ஒரு தலைவருடைய பண்பு எல்லார்கிட்ட அன்பாக இருக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிறவராக அந்த தலைவர் இருக்கணும். அதை அதுக்கப்புறமா அந்த முய புலி தன்னுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிச்சது. வாங்க இப்போ பயிற்சிக்கான விடைகளுக்கு போகலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோம். இதில் குறை என்ற இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னதுன்னா, குறை என்பதுக்கு எதிர்ச்சொல் நிறை. இப்போதெல்லாம், இப்போதெல்லாம் பிரித்தெழுத கிடைப்பது இப்போது கூட்டல் எல்லாம். முடிய கூட்டல் இல்லையே, சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? முடியவில்லையே. சாரி, ஆ கிடையாது, ஈ, முடியவில்லையே. பாருங்கள், ரெண்டுக்கும் ரொம்ப ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. படார்னு நம்ம பார்த்துட்டோம்னா அந்த ஆன்சர் தான் நம்ம குறிப்போம். அதனால் ஆன்சர் வந்து ஆ கிடையாது, இ என்பது சரியான விடை. அடுத்து தேர்ந்து கூட்டல் எடுக்க, அதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னது அப்படின்னா தேர்ந்தெடுக்க. கவனமாக இருக்கணும். நாலு ஆப்ஷன்லேயும் சின்ன சின்ன வேரியேஷன் தான், சின்ன சின்ன மாற்றம் தான் இருக்கும். அதனால் கவனித்து நம்ம எழுதணும். அடுத்து பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிக்க. முயல் எதை பற்றி சிந்தித்தது? காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் நிம்மதியாக வாழ என்ன செய்யலாம் என சிந்தித்தது. இதுதான் பதில். ரெண்டாவது கேள்வி பாருங்க, காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்க காரணம் என்ன? காட்டின் தலைவரான புலி அனைத்து விலங்குகளிடமும் அன்போடு இருந்ததால் அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக இருந்தன. மொழியோடு விளையாடு பகுதியில் ஒலிப்பு முறைக்கு ஏற்ப சொற்களை நிரப்ப சொல்லியிருக்காங்க. லகர வேறுபாட்டில் சொற்கள் கொடுத்துருக்காங்க. இப்போது அதுலேயே நமக்கு வந்து வார்த்தைகளை நம்ம பிரித்து எழுதணும். அந்த லகர வேறுபாடுக்கு ஏற்ப நம்ம பிரித்து எழுதணும். வாள், அகல், சொல், பள்ளி, மல்லி. வாழ், நாள், வெள்ளி, பள்ளி, வள்ளி, தோள். வாழ், யாழ், மகிழ், தமிழ், அகழ், புகழ். சரியா? இப்போது அகர வரிசைப்படுத்துக. பா வரிசை கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போவுமே அகர வரிசைப்படுத்தும் பொழுது அ ஆ இ வரிசைப்படி நம்ம வந்து அகர வரிசைப்படுத்தணும். பா பா பீப்புன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்படி சைடில் கூட எழுதி வச்சுக்கிடலாம். எழுதி வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கும் பொழுது கரெக்டாக இருக்கும். இங்கே எட்டு எழுத்துக்கள் மட்டும் இருக்கிறதுனால அதை நம்ம அகர வரிசைப்படுத்தியிருக்கோம். பாட்டு, பின்னல், புற்று, பூமி, பெட்டி, பை, பொறி, பவ்வம்.
குறிப்புகளை கொண்டு ஈரெழுத்து சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. உலகம் என்பதன் வேறு சொல் என்பது பார். இங்கே வந்து ஒரு சக்கரம் கொடுத்துருக்காங்க. இங்கே நடுவில் தே இருங்கிற எழுத்து மட்டும் இருக்குது. சுற்றி இருக்கிற எழுத்துக்களை பொருத்தி நம்ம வந்து சரியான விடை எழுதணும். திருவிழா என்றால் இது இருக்கும் தேர். மக்கள் வாழுமிடம் ஊர். இது இல்லாமல் உயிர்கள் இல்லை நீர். தயிரை கடைந்தால் கிடைப்பது மோர். தாவரங்கள் மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது எனது வேர். பூத்தொடுக்க பயன்படுவது நார். படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக இருக்குது. இந்த வார்த்தைகளை படித்து காட்டணும். படித்து காமிச்ச பிறகு பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. பாருங்கள், காட்டில் யாருக்கும் நிம்மதி இல்லை, இது ஒரு வாக்கியம். இங்கே வந்து ஒரு நிறுத்தற் குறி, அதாவது ஃபுல் ஸ்டாப் மட்டும் வச்சா போதுமானது. நான் எதற்கு பயப்பட வேண்டும், இது வந்து கேள்வி. நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி முயல் கேட்டுச்சு இல்லையா, அதனால் இது வந்து கேள்விக்குறி. இங்கே வந்து கொஸ்டின் மார்க் போடணும். அடுத்து தலைவர் என்றால் அப்படித்தானே இருக்க வேண்டும், இங்கே ஆச்சரியக்குறி. அப்படித்தானே தலைவர் என்றால் அப்படித்தானே இருக்க வேண்டும். இறுதியில் ஒரு ஆச்சரியக்குறி மட்டும். இது என்ன மாற்றம், இங்கே வந்து கொஸ்டின், அதனால் கொஸ்டின் மார்க். உண்மைதானா, இதைத்தான் எதிர்பார்த்தோம். இங்கே உண்மைதானாங்கிறது கே கேள்வி, அதனால் உண்மைதானா என்பதற்கு அடுத்து ஒரு கொஸ்டின் மார்க். இதைத்தான் எதிர்பார்த்தோம் என்க அடுத்து வந்து நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.